பேசலாம். அதுக்கு முன்னாடி சரவணன், இப்போ இப்போ கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறத பல முறை ஏஜென்சி சொல்லுது, அதை செயல்படுத்த வேண்டியதும் கடமை தான். ஆனால் தவறு செய்கிற அதிகாரிகளை நியாயப்படுத்தல, தப்பு தான், அதை நடவடிக்கை எடுக்கணும். இதை வச்சுக்கிட்டே நீட்டே வேணான்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்னு கேள்வி கேட்கிறார்.
அதாவது there is a method in this madness என்று சொல்லலாம். இது வந்து ஒரு திட்டமிட்டு, அதாவது கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் அவங்க வந்து டெரரைஸ் பண்ணுறாங்க அவங்கள. இது வந்து இன்றைக்கி நீங்கள் பேட்டியை பார்த்துருப்பீங்க.
இல்லை, எல்லாருக்கும் தானே பண்ணுறாங்க, இந்தியா முழுக்க அது நடக்குது இல்லை, ஒரே விதமான சோதனை தானே.
இல்லை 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 சி இந்தியா இல்லை அதே தான். அதாவது இப்போ இது இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை வரும்போது யார் ஈஸியாக இன்டிமிடேட் ஆவாங்க? ஒரு எக்ஸ்போஷர் இல்லாதவங்க, ஒரு பின்புலம் இல்லாமல் வர்றவங்க, இவங்க தான் இதான். இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சாதாரண மாணவர்கள், சாமானியர்கள் வந்து மருத்துவர் ஆகக்கூடாது. அதுக்கு தான் நீட்டு கொண்டு வந்தாங்க. நீட்டு கொண்டு வந்து இப்போது இத்தனை பேர் எழுதுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அவங்கள டெரரைஸ் பண்ணணும் மற்றவர்கள்.
இல்லை, அந்த கேள்வி தான் வைக்கிறாங்க. திருமதி தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, நீட்டை எதிர்க்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான் ஒவ்வொரு ஆண்டும் நீட் எழுதுவதற்காக வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கூடுது அப்படி.
ம் சரி, அதுதான் அருமையாக பதில் சொன்னாங்களே, வர வழி இல்லையே. அப்போ அதுதான் அந்த ஆர்வம். நீ என்ன தடை போட்டாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து நான் மருத்துவராக வேண்டும், எனக்கு கல்விதான் வந்து எனக்கு வாழ்க்கையில உயரத்தை கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில் எல்லா தடைகளையுமே உடைத்து, என்ன தடை போட்டாலும் அந்த தடையை உடைத்து என்னால் முயற்சி செய்து முன்னேற முடியும்ன்ற நோக்கில் வந்துட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம நீட்டுக்கான ஒரு சான்றிதழாக எடுத்துக்க முடியாது, எடுத்துக்க கூடாது. அது வந்து அபத்தமானது. அப்படி யார் பேசினாலும் அது அபத்தமானது. இப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை பத்தி பேசுறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல. இப்போ நீட்ல வந்து இது முதல் முறையாக நடக்கிறது அப்படின்னா ஓகே, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து தவறு செஞ்சுட்டாங்க, அங்க அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். வருஷா வருஷம் இதுதான், ஒவ்வொரு வருடமும் இதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேல இருந்து தெளிவா வருது, ஹராஸ் பண்ணுங்க, இது பண்ணாதீங்க. ஐயா பட்டன்ல இந்த பட்டன்ல என்ன வந்துட போகுது?
இல்லை, அதில் தான் அவர் ஸ்ரீதர் என்ன குறிப்பிடுறாருன்னா, எழுதுகிற ஒன்றரை லட்சம் பேரில் பத்துலேருந்து பதினஞ்சு பேர் தானே பாதிக்கப்பட்டதாக செய்தி வருது. அப்போ அது வந்து அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடியவங்க
அது கூட பாதிக்கப்பட்டதில்லை, அது பாதிக்கப்படலை, பெரிதுபடப்படுத்திருக்கு, அவ்வளவுதான்.
சார், அது பாதிப்பு தான் சார். அதையும் இல்லைன்னா என்ன சார் ஆர்கியூமெண்ட் வைக்கலாம், ஆனால் மொத்தமாக இல்லைன்னு எப்படி
இல்ல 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 கார்த்திகை இல்ல
இல்ல இப்போ
சொல்றது?
இல்ல
நீங்க காட்சிகளா
அதுதான் சொல்றேன்.
கார்த்திகை செல்வன்,
பாக்குறீங்க
சரி, அதுதான் என்னன்னா அந்த ஒரு சைக், அதை வந்து ஒரு ஒரு சில்லிங் எஃபெக்டை கொடுக்கணும்.
அளவுக்கு அதிகமாக இது ஊடகத்துக்கு அங்க வேலையே இல்லை கார்த்திகை செல்வன். அதுல
ஊடகத்துக்கு தான் வேலை. என்ன பெற்றோருடைய அல்லது பிள்ளைகளுடைய பிரச்சனையை சொல்லாம வேற என்ன செய்யணுங்கிறீங்க?
நீங்க நீங்க உள்ள போ உள்ள போற மாணவர்களை இருபத்தஞ்சு கேமரா பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதுவே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் உருவாக்குதுன்ற.
எங்க நின்று பாக்குறாங்க, எங்க பிரச்சனை வருதோ அங்கதானே போயிருக்காங்க. அது
அதுதான் ஒரு எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வரும்போது அது ஊதி பெரிதாகப்படுதுன்னு சொல்றோம்.
சார் இப்ப நீங்க சொல்லுங்களேன், காண்பிக்கப்பட்ட காட்சிகளை ஏதாவது ஒண்ணு பெரிதுபடுத்தப்பட்டுச்சு நீங்க நினைக்கிறது ஒண்ணு சொல்லுங்களேன்.
மாணவர்கள் இல்லைங்க, இல்லைங்க பெரிதுபடுத்துதுன்னு நான் சொல்லவே இல்லை.
இல்ல, அந்த காட்சி பேசுது, அந்த காட்சி அதனுடைய வலியை சொல்லுது.
நான் என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒன்று இப்ப பட்டன் இல்லாத சட்டை போட்டுக்கிட்டு வரணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தெளிவா முதல்ல போட்டிருக்காங்க. அது காரணம் கேமரா நான் இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்ப அது அதை வந்து அந்த குழந்தைக்கு புரிய வச்சிருக்க வேண்டியது யாருடைய தவறு? அதுதான் சொல்றேன், மாணவர்கள் மேல அக்கறை உள்ள பெற்றோர்களுக்கும் இருக்கு.
சரி, இல்ல சார், நான் நான் உங்க நான் என்ன கேட்கிறேன் சார் உங்கள்கிட்ட, நான் என்ன ஏன் ஏன் ஆமா படிப்பாதான், ஆமா
ரெண்டாவது இவங்க சொன்னாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு மருத்துவம் மட்டும்தான் படிப்பா இல்ல, அதுதான் சொல்றேன். அதுதாங்க அந்த புரிதலை
இல்ல இந்த இதுதான்
எது வேணும்ன்றது அவங்களோட விருப்பம் சார்.
அந்த அதுதாங்க சொல்றோம். அந்த குழந்தைகளுக்கு நீங்க ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணி படிக்கிறத விட வெறும் ஒரு லட்சம் ரூபாயில கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, இல்ல அது அப்படி இல்லைங்கிறத நம்ம ரெண்டா
இந்த ஒரே நிமிஷம்.
இதனால அந்த மருத்துவம் இதுக்கு எதுக்காக இந்த மருத்துவம் நீட்டை பத்தியான இவ்வளவு அரசியல்?
பேசுவோம். இல்ல அது இருக்காங்கிறதையும் விவாதிப்போம்.
இதே தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவான விஷயம் தானே தவிர இதுல என்ன அரசியல் இருக்க முடியும்?
ஏன்னா ஏன்னா அவரு சரவணன் என்ன சொல்றாருன்னா, வாய்ப்பு மறு இல்லை இல்லை வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு சரவணன் ஆர்குமெண்ட் வைக்கிறேன் நான் அதுக்கு வரேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த உத்தரவுலாம் நம்ம போடுறோம் இல்லையா, இதெல்லாம் செய்யணும், கட்டுப்பாடு சொல்கிறாங்க, தேர்வு எழுத வர்ற நீ தானே செய்யணும்னு இருக்கீங்க, ரைட்டு. முதல் ஆண்டில் இந்த சிக்கல் வருது, ரெண்டாவது ஆண்டில் வருது. அப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி குறைஞ்சபட்சமாக இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நாம எப்படி எக்யூப் ஆகலாம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கா? எவ்வளவு ஃபீஸ் வாங்குறாங்க, எவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பில் தேர்வு நடத்துறீங்க, அப்போ தேர்வு நடத்தக்கூடிய ஒரு ஏஜென்சி இதை மானிட்டர் பண்ண முடியாதா? நம்ம என்ன இன்னைக்கு பாகிஸ்தானோட சண்டைக்கா போறோம் அப்படின்னு அவர் கேட்கிறார் நெடுஞ்செழியன்.
இல்லைங்க, நேஷனல் டெஸ்டிங் இல்லைங்க, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தனிப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு தரமான தேர்தல் நடத்துவதற்காக உறுதி செய்யப்படுகிற ஒரு ஏஜென்சி.
சார் மானிட்டர் இல்ல சார், பணமே அதுக்கு அலோகேட் ஆகுது சார்.
சரி,
ஆனா அதுல கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்குது. அது குழந்தைகளுடைய மனசை பாதிக்குதுன்னு சொன்னா
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், கட்டுப்பாட்டை இல்ல கட்டுப்பாட்டை அல்லது தவறு நிகழாமல் தடுப்பதை ஏன் ஒரு பக்கம் மட்டுமே ஃபிக்ஸ் பண்றீங்க? நீங்க அதை ஈஸியா
சார்
அதுதான் இல்ல, அதுதான்
பண்ணலாமே, டெக்னாலஜி இருக்கேன்ற.
பாரா ஒரு நிமிஷம் சார். சார் பாராளுமன்றத்தில் அது ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
இல்லைன்னு சொல்றோம். இத இதுல இல்லைங்க கார்த்திகை செல்வன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்
நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட ஒரு கடமை இருபத்தஞ்சு பர்சன்ட் ஃபண்ட் வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் ஸ்டூடெண்ட்டுக்கு.
சரி சரி வரேன்,
இல்லைங்க,
யாருடைய தவறுன்னு கேக்குறீங்க? யார் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட தவறு? அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. வெறும் ஃபீஸ் வாங்குறது கிடையாது, ஒரு பிரைவேட் ஏஜென்சி கிடையாது, கவர்மெண்டோட ஏஜென்சி.
ஓகே, சரி, ரைட், பேசுவோம்.
ட்ரைனிங் பண்ணணும் அவங்களுக்கு,
நான் வரேன்.
அதுதாங்க
டூஸ் அண்ட் டோன்ஸ் சொல்லணும்.
காயத்ரிகிட்டே முதல் கட்ட கருத்து கேட்கணும், வரேன்.
மாணவர்களுக்கு சரியான பயிற்சி
இல்லை, நான் பேசி
ஃபைன்
கொடுக்கணும்ன்றது,
முடிக்கவே இல்லை
ஃபைன்,
மனதளவுல பயிற்சி கொடுக்கணும்ன்றது
கார்த்திக், இன்னும் நான் பேசி
சரி வரேன்.
முக்கியம் நாங்க சொல்றோம்.
முடிக்கவே இல்லை.
சரவணன் உங்கள்கிட்ட பேசி தான் போகிறேன். எஸ் சொல்லுங்க.
ஓகே, யா யா இப்போ பூனை குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அருமையான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதை வந்து எல்லாரும் நம்ம I think publish பண்ணணும். மருத்துவ படிப்பு மட்டும் தான் ஒரே படிப்பா, வேற படிப்பே இல்லையா?
ஆமாங்க, இல்ல அப்படி சொல்லவே இல்லைங்க சரவணா, அப்படி சொல்லல, அப்படி சொல்லவே இல்லை.
இதுதான் அப்படிதான் சார் நீங்க சொன்னீங்க. நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க, நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க.
நீங்க சொல்லுங்க. ஏங்க மருத்துவ படிப்புக்கு இவங்க சொன்னீங்கல்ல எல்லாரும், ஏங்க ஒன்றரை லட்சம் பேர் ஏன் வந்தாங்கன்னா எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, அதனால வந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது தவறுன்ற.
இதுதான் இதுதான் பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். நீட்டு
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மாணவர்களுக்கு நல்லா எல்லா விதமான உரிமையும் கொடுக்கணும், வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஏன் வரக்கூடாது? ஆமாம் சார். இல்லை சார், ஒன்றரை லட்சம் பேர் இல்லை சார், பதினஞ்சு லட்சம் பேர் கூட நான் விரும்பலாம் சார் படிக்கணும்னு.
ஆனா நீட் வருவதற்கு முன்னாடி ஏழை மாணவர்கள், அரசாங்க மாணவர்கள் எத்தனை பேருக்கு படிச்சாங்கன்னு வெள்ளை அறிக்கை
சார் பேசுனீங்க, நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
சரி, டேட்டா
கொடுக்க முடியுமா?
இல்ல
பேசுவோம், நம்ம
எத்தனை மாணவர்கள்
ஆர்எஸ்எஸ்
டேட்டா பேசுவோம்.
நீட் வருவதற்கு முன்னாடி மருத்துவ படிப்பு படிச்சாங்கன்றத வெள்ளை அறிக்கையாக திமுக அரசாங்கம் கொடுக்க முடியுமா?
சரி, ரைட் ரைட். எவ்வளவு இடங்கள் இருந்துச்சு, எவ்வளவு பேர் படிச்சாங்க, எல்லா டேட்டாவும் நம்ம பேசலாம்.
வெள்ளை அறிக்கை கொடுங்க,
நான் வரேன்.
இல்ல இதுதான் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கம் இதுதான்.
வெள்ளை அறிக்கை கொடுங்க.
ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்களுக்கு எதுவும் கிடைக்க கூடாது, உயர் ஜாதி இந்துக்களுக்கு மட்டும்தான் எல்லாம் கிடைக்கணும், அவங்க மட்டும் படிச்சு நல்லா இருக்கணும், மத்தவங்க வந்து உள்ள வராங்க அப்படின்னா சார் நீங்க பேசும்போது சும்மா இருந்தேன், நீங்க பேசும்போது நான் சும்மா இருந்தேன்.
அங்க நீங்க நீங்க கல்வி வியாபாரி பண்ணிட்டு வியாபாரம் பண்றீங்க, கல்வியை அவங்களுக்கு ஆதரவா பேசுறீங்க. நீங்க தேவையில்லாம ஆர் எஸ் எஸ் பத்தி எல்லாம் சொல்றதுனால நான் சொல்றேன்.
ஆர்எஸ்எஸ் தான் இது. ஏன் ஏன் ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க கல்வியை வியாபாரம் பண்ணிருக்கீங்க, கல்வியை வியாபாரம் பண்றீங்க, தனியார் கல்லூரிக்கு ஆதரவா திமுக போராடுது.
ஏன் ஆர்எஸ் ம் சரி, ஏன் இல்ல இப்ப ஆர்எஸ்எஸ் பத்தி ஏன் பேசுறேன்னு சொல்லி கேக்குறாரு.
இதை ஏழை மருத்துவ மாணவர்கள் புரிஞ்சு கொண்டிருக்காங்க.
என்டிஏ உடைய சேர்மன் பிரதீப் குமார் ஜோஷின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக் அவரு. என்டிஏல அந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் லீக் ஆகும்போது, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் லீக் ஆகும்போது அப்போ வந்து குற்றச்சாட்டு எழும்புது,
ஏங்க நரேந்திர மோடி கூட தாங்க ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக்கு.
சரி சரி, ரைட்.
யார் இதோடைய சேர்மன் அப்படின்னு பார்த்தா அவர் ஆர்எஸ்எஸ் காரரு.
ரெண்டாவது சுற்றுல வந்துட்டு எடுத்துக்கலாமா?
இதுக்கு முன்னாடி எம்பிஎஸ்சி மத்திய பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல அவர் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துச்சு.
ஓகே, சரி
அவர் ஆர்எஸ்எஸ் உடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால அவர் என்டிஏக்கு போடுறாங்க. இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள்.
சரி, ஓகே,
என்டிஏன்றதே it's opaque organisation, it is an incompetent organisation. It
அதாவது
சரி
does அதுக்கு வந்து இந்த தேர்வு நடத்துவதற்கு எந்த விதமான ஒரு திறமையும் கிடையாது அதுக்கு.
சரி, பேசுவோம். ரைட், பேசுவோம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். காயத்ரி இணைஞ்சிருக்காங்க. காயத்ரி, இந்த தேர்வில் வரக்கூடிய குழப்பங்கள் அப்படிங்கிறத முதல்ல பேசுவோம். அதுக்கு பிறகு ஏன்னா நீட்டு பற்றி நிறைய விவாதிச்சிருக்கோம். பட் இந்த குழப்பங்களை ஒரு ஏஜென்சி சரி செய்யவே முடியாதா?
கண்டிப்பா சரி செய்ய முடியும் சார். இப்பயும் சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, என்டிஏ உடைய டைரக்ட் எம்ப்ளாயீஸ் யாரும் எல்லா இடங்கள்லயும் இருக்கிறது இல்ல. ஒரே ஒரு அப்சர்வர் மட்டும்தான் என்டிஏ சார்பில் இருப்பாங்க. அந்தந்த மாநிலங்கள்ல இப்போ ஒரு கல்லூரியில நடக்குது அப்படின்னு சொன்னா வேற ஒரு கல்லூரியில இருந்து ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்தோ ஒரு ஆறு பேர் அந்த கால இன்னொரு காலேஜுக்கு ஃப்ரிஸ்கிங்க்கு போவாங்க. சோ இது இது எல்லாமே இப்ப தமிழகம் அப்படின்னா தமிழகத்தில் உள்ள ஆசிரியர்கள், தமிழகத்தில் அது ஸ்கூலா இருக்கலாம், காலேஜா இருக்கலாம், இல்ல வேற நிறுவனங்களா இருக்கலாம், எல்லாமே அரசு சார்ந்து இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
அப்போ இங்க அந்த குழப்பங்கள் வருது.
ஓகே,
எனக்கு தெரிஞ்சு சென்னையில கடந்த வருஷம் ஏழு கல்லூரிகள் நடந்த இடத்துல இந்த வருஷம் அந்த ஏழு கல்லூரியில கம்ப்ளைண்ட் போய் இந்த வருஷம் அந்த கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்கல.
சரி
எனக்கு பேரோட தெரியும், ஆனா இங்க சொன்னா நல்லா இருக்காதுன்றதுக்காக நான் சொல்லல.
சரி.
லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. சோ இதுதான் நாம செய்ய வேண்டியது.
என்ன என்ன புகார்கள் சொல்றீங்க?
அதாவது என்டிஏ கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த பாதுகாப்பு தொடர்பான சிக்கல்களா இல்லை எதனால சொல்றீங்க?
இல்ல இந்த அதாவது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது இல்ல, பேசிக் ஃபெசிலிட்டி.
ஓகே ஓகே ரைட்,
இப்ப நீங்க ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல வந்து கரண்ட் போயிடுச்சு, மழை வந்ததுனால ஜன்னலையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே,
சோ பிள்ளைங்களால கொஞ்ச நேரம் இதை யாருமே இது வரைக்கும் அட்ரஸ் பண்ணல பாருங்க. இப்ப இதுதான் நாம பேசப்பட வேண்டிய விஷயம். அப்போ நாம நினைக்காத என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை அடுத்த தடவை எப்படி சரி பண்ணணும்.
சரி,
அப்போ அந்த கலெக்டர் கிட்ட கேக்குறாங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ரைட்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே,
அந்த இருக்கக்கூடிய சூழலை கட்டுப்படுத்துறது, அதை சரி செய்யறது. அப்ப அவங்க எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ இது முழுக்க அவர்கள் கையில இருக்கும் பொழுது சிசிடிவி கேமரா இருக்கு உங்களுக்கு. அந்த உள்ள வர டயத்துல இருந்து மாணவர்கள் வெளியில போற டைம் வரைக்கும் அத்தனையும் பதிவு செய்யப்படுகிறது.
எஸ்,
அப்போ கரண்ட் போனது, இப்ப நீங்க வந்து ஜென்செட் இருக்கான்னு ஒரு என்டிஏ செக் பண்ணுங்க. இப்ப என் ஸ்கூல்ல நான் பெர்மிஷன் கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஜென்செட் வச்சிருக்கீங்களா, உடனே அதை வந்து ஆன் பண்ண முடியுமா, இதெல்லாம் என்டிஏ பார்க்கும்.
ரைட்.
ஆனா அன்னைக்கு அது ஒர்க் ஆகல அப்படின்னா அதுக்கு நான் என்டிஏவை குறை சொல்லுவேன்னு சொல்ல முடியாது. அப்ப அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய
இப்போ அதில் ஒரு வேற ஒரு உதாரணத்தோட இதை பார்க்கலாமான்னு பாருங்க. இப்போ தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துது. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் அந்த தேர்தலை நடத்துகிறார்கள். ஆணையம் நேரடியாக ஆட்களை வச்சுக்கிறது இல்லை. தமிழ்நாடுனா தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் இருப்பாங்க, ஆந்திராவில் ஆந்திரா அரசு, அதுபோல் மாநில அரசாங்கங்கள். இப்போ அங்கே ஏதாவது த தவறு நடக்குதுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்பா? மாநில அரசாங்கம் பொறுப்பேற்குமா, தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்குமா?
சார் தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்கும் சார். தமிழகத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம். ஏன்னா இங்க அவர்கள் தான் நியமிக்கிறாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ அவர்கள் நியமிக்கும் பொழுது அவர்கள் அதுக்கு பதில் சொல்லணும். ஆனா அந்த இடத்துல அந்த லோக்கலைஸ்டா அந்த இடத்துல நிலைமையை சரி செய்யக்கூடியது அந்த இடத்துல இருக்கக்கூடிய